ஓம் அகத்தீசாய நம. அக்டோபர் மாதம் 2018 ஞான திருவடி மாத இதழில் கல்கி அவதாரம், முருகப்பெருமானின் கல்கி அவதாரம், தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் அருளிய முருகப்பெருமான் திருவடியை பற்றி கேட்க வேண்டிய வேண்டுகோள். கேட்பதையெல்லாம் தருகின்ற எனது தாயே, எனது தந்தையே, எனது தெய்வமே, தயவுடைய தயாபரமே முருகா, எம்மை காத்து ரட்சிக்க வேண்டும். உமது திருவடியை உருகி தியானித்து உமது அருளை பூரணமாக பெற்றிட அருள் செய்திடுங்கள் அரசே. கண்ணே, என் கண்மணியே, கனிந்த நற்கனியே, கனிரசமே, கற்கண்டே, கற்பூர தீபமே, ஒளி விளக்கே, ஒளி சுடரே, உண்மை பொருளே, மெய்ஞான ஆனந்த போதமே, வேதமே, வேத வித்தகனே, வேதாந்தத்தின் உட்பொருளே, ஞானானந்த மெய்ப்பொருளே முருகா, உன் திருவடியை பூஜித்து ஆசி பெற அருள் செய்யுங்கள். சொல்லவனா பேரானந்தம் அருளுகின்ற பெரும் தெய்வமே, ஞான திருவருளே, ஞானானந்தமே, ஞானத்தின் விளக்கமே, ஞான வடிவமே, ஞான தலைவனே, முதுபெரும் தலைவனே, மோன முதல்வனே, முக்திக்கு வித்தான குருபரனே, குமரகுருவே, பாழ குருவே, சுவாமிநாதா, சிங்கார வேளா, தண்டாயுதபாணி தெய்வமே, செந்தில் நாதா, திருக்குமரா, உமைபாலா, சிவமைந்தா, சக்தி மைந்தா, சதாசிவ நிலையமர்ந்த சிவயோகியே, அன்பர் குறை தீர்க்கும் அருமருந்தே, இன்னல் களையும் இனிய தெய்வமே, துன்பம் போக்குகின்ற எங்கள் தாயே, தயவுடைய தெய்வமே, தயாநிதியே, தற்பரமே, பொற்பாதமே, தன்னகரில்லா தனிப்பெரும் தலைமையே, அகத்தியரின் ஆதி குருவே, சித்தர் சபை தலைவனே, ஞான சூரியனே, ஜோதி சொரூபனே, சுப்பிரமணிய தேவா, முருகா, சர்க்குருநாதா, சாந்த சொரூபியே, உமது திருவடியை பற்றி பூஜித்து ஆசி பெற நீரே எமக்கு அருள் செய்திட வேண்டும் ஐயா. என் அறிவுக்கு அறிவாய் விளங்குகின்ற அற்புதமே, என் உணர்வே, என் உணர்ச்சியே, எனது இன்பமே, ஈடு இணையில்லா தலைவனே, உமது திருவடியை பற்றி பூஜித்திட அருள் செய்திடுங்கள் ஐயா. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.